இந்த இப்ப ஒரு வண்டி போச்சுல, பேசிக்கிட்டு தான் இருக்கேன், டாரஸ் போயிட்டே இருக்கல. அவன் பாருங்களேன், என்னமா அவன் மாமியார் வீட்டுக்கு போற மாதிரி ஆரன் அங்க இருந்து அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கான். காலம் வரும், ஆரன்ல கை வைக்கிறதுக்கும் வண்டியில கால் வைக்கிறதுக்கும் இருக்குதான்னு பார்ப்போம். கேஎல் வண்டியை போட்டுக்கிட்டு எவ்வளவு திமிர் இருந்தா கனிமவளத்துக்கு எதிராக இங்க ஒரு கூட்டம் நடக்கும் போது இந்த காவல்துறையோட அதை கூட கொஞ்சம் கூட கண்டுக்காம அந்த வண்டி இந்த பக்கம் விடுவான். அவன் அங்க இருந்து ஆரன் அடிச்சுட்டு வருவான். நான் கேட்கிறேன், மத்த கட்சி கூட்டம் நடத்தும் போது அப்படி போயிருவானா? அவளை என்ன திமிரு? நாம் தமிழர் தானே ஐயா, நாம் தமிழர் தான் ஐயா. அது அந்த காலம் 2016 காலம், 1 லட்சம் ஓட்டு 2 லட்சம் ஓட்டலாம். இப்ப நாம் தமிழர் 36 லட்சம் மக்களின் அன்பை பெற்ற கட்சி. செங்கல் செல்வம் போது வண்டியில அப்படியே எழுதி போட்டிருப்பாங்க, செங்கல் செல்வம். அதெல்லாம் அளவோட போதா? அங்க இருக்கக்கூடிய லாரி எல்லாம் அளவோட போதா? நினைச்சு பாருங்க. இவ்வளவு பெரிய லாரியில தூசி பறக்க விட்டுட்டு மூடி போடாம அந்த டார்பாய் போடாம வண்டியை கொண்டு போறதே, முதல்ல இந்த பைபாஸ கொண்டு போறதே தப்பு, அஃபென்ஸ், சட்டப்படி குற்றம். வனத்துறை எங்க போகுது? கனிம வளத்துறை எங்க போச்சு? மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அத்தனை கல்குவாரியில அமைச்சிருக்கானே, வனத்துறை எங்க புடுங்க போச்சா? வாழ்கிற இடத்துல வாழ் காலங்காலமா வாழ்ந்த மக்களை அங்கிருந்து வருஷநாட்டு மலையில இருந்து வெளியே போட நாயன் அகதி அடிச்சு பண்ற வனத்துறை செங்கச்சூளை கல்குவாரி வச்சிருக்க வெளியே போட நாய அப்படின்னு விரட்டிருக்கணுமா வேண்டாமா? பேசணுமா வேண்டாமா? ஏன் காசு இருக்க வேண்டிய சட்டம் மண்டி போடுது. ஸ்டாலின் பக்கத்திலே உட்கார்ந்துட்டு இருக்காருல, துரைமுருகன் தான் தமிழ்நாட்டின் கனிமவளத்துறை. சட்டமன்றத்துல என்ன சொல்றாரு தெரியுமா? சட்டத்துல இடம் கிடையாதுங்க, வேற மாநிலத்திற்கு கல்ல கொடுக்க கூடாது, செங்கலை கொடுக்க கூடாதுன்னு சட்டத்துல இடம் கிடையாது, அதனால கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் கேரளால மட்டும் சட்டத்துல இடம் எப்படி இருக்குது? அப்புறம் மாநிலத்துல தன்னாட்சி மையத்துல புடுங்கினாட்சியா? மாநில தன்னாட்சி சுயாட்சி சுயாட்சின்னு பேசுறிய, என்ன வச்சிருக்க? கேரளா சட்டம் போட்டான், இப்ப ஆந்திரா கர்நாடகா சட்டம் போட்டான். சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல கட்டாயம் தெலுங்கு கன்னடத்தை படிக்க வேண்டும் சட்டம் போட்டான்ல. மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்னு பேசுற திமுக தமிழ்நாட்டுல சட்டம் போடணும்ல. சிபிஎஸ்இ தமிழ் படிக்கணும் சட்டம் போட சொல்லுங்க. நல்ல ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு மறந்துட்டா ஸ்டாலினை போட சொல்லுங்க பார்ப்போம். ஒரு முதலமைச்சரால் என்ன பண்ண முடியும்? அப்புறம் எதுக்கு அதுல போய் உட்காரணும்? எப்ப கருணாநிதி காலத்துல இருந்து கேட்காங்க, ஆட்சியை மட்டும் கையில விடுங்க, அப்புறம் பாருங்க அப்படியே குடுமையை பிடிச்சி ஆட்டிடுவோம் பிஜேபிய அப்படிங்கிறாங்க. ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்தியால 32 மாநிலம் இருக்கு, நம்ம ஒரு மாநிலம் முதலமைச்சரா இருந்து நம்ம என்ன பண்ண? அப்படி முடியாத மூதேவியை வச்சுக்கிட்டு நீ என்ன, நீ எதுக்கு அங்க கட்டி பிடிச்சிக்கிட்டு அங்க இருக்க? எதுக்கு நீ தேர்தல் நிக்கணும்? எதுக்கு ஆட்சியை பிடிக்கணுங்கிற? வழி இல்ல உனக்கு, தெம்பு இல்ல. ஒரு பொறுப்பை ஒரு அதிகாரத்தை செயல்படுத்துறதுக்கு திராணி வேணும். ஏன் சட்டமே இல்லைனால சட்டத்தை உருவாக்கணையா? அவன் தான் மனுஷன். திமுக அப்படி இருக்குதா? இவன் வெளியே வந்து பேசுவான், தமிழ்நாடு தமிழ்நாடு நம்ம இருமொழிக்குள்ள. இப்ப பேருந்து ஓடிட்டு இருக்குல்ல, இந்த பாருங்க, இப்ப பஸ் வரும்போது பாருங்க, பஸ்ல என்ன எழுதிருக்குன்னு பாருங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பாத்திருக்கீங்க. இப்ப என்ன இருக்கு தெரியுமா? அரசு போக்குவரத்து கழகம் மதுரை, தேனி, திண்டுக்கல் அப்படித்தான் இருக்கும். தமிழ்நாடுங்கிற பேரே அரசு பேருந்துல இருக்காது. இன்னைக்கு நேரத்துல 4 வருஷம் ஆச்சு இந்த ஆட்சி வந்து. எத்தனை வருஷம் ஆச்சு? திருட்டு போய் ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு, திருட்டிட்டான் தமிழ்நாடு. இப்ப சந்தேகமா இருக்கு, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து நம்ம தான் இருக்கா, தனியார்ட்ட வித்துட்டாங்களா? சந்தேகமா தான் இருக்கு. எங்க அண்ணன் சிவசங்கரன் இன்னொரு அப்பா ஸ்டாலினுக்கு போட்டு இன்னொரு அப்பா சிவசங்கரன், அவர் அங்கிட்டு போய் என்ன அப்பான்னு கூப்பிடுங்கன்னு கெஞ்சிட்டு கிடக்காரு. அந்த அப்பா தான் பதில் சொல்லணும். யோ, நீ போக்குவரத்து அமைச்சரியா மூதேவி, உன் பஸ் எல்லாம் வித்துட்டாங்க, உன்னை அமைச்சரா வச்சிருக்க. எந்த அரசு போக்குவரத்து கழகம் மதுரை. எந்த அரசு போக்குவரத்து கழகம்? எவங்க அப்பா போக்குவரத்து? டேய் அப்பா, எவன் அப்பா போக்குவரத்து கழகம்? ஒருவேளை அப்பா அரசு போக்குவரத்து கழகம் மாத்ததுக்காக ரெடி பண்ணிருப்பாங்களோ? இருக்கும் பினாமில போட்டு வச்சாலும் வச்சிருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரலாம் அப்படின்னு நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. இதை கேட்டா கோவம் வந்துடும். நீங்க ஸ்டாலின் வந்து இப்படி பேசுறீங்க அப்படி பேசுறீங்க, நீங்க மூடிட்டு இருந்தா நாங்க ஏன் பேசுறோம்? நீங்க திறந்து திறந்து எங்களை திறக்க வைக்கிறீங்களே வாய. தமிழ்நாடு நாங்க பேர் வாங்குறது, தமிழ்நாடு தமிழருக்கு போராட்டம் நடத்தணும் நாங்க தான் தெரியுமா சொல்றீங்கல்ல. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தானே எழுதி இருக்கணும், அப்படிதானே எழுதி இருந்தது. எங்க போச்சு தமிழ்நாடு? இப்ப ஒருவர் நம்ம எல்லாத்தையுமே பரிசோதிக்கணும். தமிழ்நாடு மின்சார வாரியம் வச்சிருக்கானா அப்படின்னு யோசிக்கணும். எல்லாத்துலயும் தமிழ்நாடு என்ன பண்ண போற? வச்சாலும் வச்சிருவாங்க, திமுக வைப்பாங்க, இல்ல கருணாநிதினே வச்சாலும் வச்சிருவாங்க. ஏன்னா கக்கூசுலையும் டாஸ்மார்க் பண்ணி தான் உங்க அப்பன் பேரை வைக்கல, மத்த எல்லாத்துலயும் கருணாநிதி கருணாநிதி வச்சுட்டாங்க. இது கருணாநிதி போக்குவரத்து கழகம் வைக்கலாம் வைக்கலாம், தயாளம் மலை வைக்கலாம், கருணாநிதி மட்டும் ஏன் வைக்கணும், சைடி செஞ்சு ஏத்து வைப்போம் அப்படின்னு சொல்லி மாத்தி வைக்கலாம் வைக்கலாம், சொல்ல முடியாது. இப்ப திமுக காரன் கேப்பா நினைக்கிறீங்க, அப்ப அது வந்து கேள்வி எழுப்புவான்னு நினைக்கிறீங்க. அது வந்து ஏன் கருணாநிதி எத்தனை வருஷம் இந்த மக்களுக்காக உழைச்சிருக்கா தெரியுமா? யார் மக்களுக்காக உழைச்சாரு? கருணாநிதி இந்த திட்டத்தை போட்டு கொடுத்தாரு, சரி ஒத்துக்குருவோம். கருணாநிதியை செஞ்சு கொடுத்தாரு, ஒத்துக்குருவோம். டேய், இந்த நாட்டுல மக்கள் வாக்கு செலுத்தி வரி செலுத்தி உன்னை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு இந்த திட்டத்தை கூட செல்லுனா அப்புறம் புடுக்கிறதுக்கு அங்க இருக்க வேலை கேட்பானா கேட்க மாட்டானா? வெறும் 9 வருஷம் இருந்துட்டு போனா என் காமராஜர். இன்னைக்கு பேசப்படுகிற அணையா இருக்கக்கூடிய அத்தனை அணைகளையும் கட்டி கொடுத்துட்டு போன அந்த மண்ணில் வெறும் 9 வருஷம் முதலமைச்சர். கிட்டத்தட்ட உங்க கட்சி 30 வருஷம் ஆகி போச்சு. எத்தனை அணை கட்டிருக்கீங்க? ஸ்டாலின் வரைக்கும் வந்து 30 வருஷம் முடிய போகுது. எத்தனை அணை கட்டினீங்க திமுக? ஒண்ணு இல்லைங்க. விவசாய நிலத்தை அழிச்சு அழிச்சு அழிச்சு, நீர்நிலைகளை அழிச்சு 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 அரசு கட்டடம் கட்டுறாங்க, தனியார் கட்டடம் கட்டுறாங்க. எல்லாத்துக்கும் மேல எஸ்பி ஆபீஸ் எங்க ஊர் தென்காசியில கட்டி வச்சிருக்காங்க. கட்டி வச்சு கலெக்டர் ஆபீஸ் 2 வருஷமா திறக்கலாம். இப்ப நான் தான் அதுக்கு போராட்டம் நடத்திட்டு வந்திருக்கேன். டேய் திறங்கடா, சீக்கிரம் தொடங்க. அது இடிஞ்சு விழுந்தாலும் விழுந்துரும், அதுவா திறந்து 119 கோடி கலெக்டர் ஆபீஸ். என்னன்னு கேட்டா சுற்றுச்சூழல் அனுமதியை வாங்கல. நினைச்சு பாருங்க, நாம ஒரு 7 லட்சத்துல சுற்றுச்சூழல் அனுமதி வாங்க நம்ம வீட்டை கட்டுதுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் ஜப்தி பண்ணிட்டு போயிருப்பாங்க. கவர்மெண்ட் அரசாங்கமே 119 கோடியில மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை கட்டி வச்சுக்கிட்டு இன்னும் அனுமதி வாங்கல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. தேன்கூடு கட்டிருச்சு, 2 தடவை எங்க பையில எடுத்துட்டாங்க 2 வருஷத்துல. அரசு விதிகளை மீறுது. சாதாரண மக்கள்கிட்ட வந்து சொல்றான், நீங்க அரசு விதிகளை பின்பற்றணும். அதை நாங்களும் கேட்கிறோம். இந்த தகவல் உரிமை சட்டத்துல போட்டு வாங்கி வச்சிருக்கேன் தம்பி, இந்த தொகுதி தலைவர் மாரிமுத்து மனு போட்டு பாலக்கொம்பை 51 சொல்ல, நான் சொல்லல, மாரிமுத்து சொல்லல, பேப்பர் சொல்லுது. அவனே கருத்து காட்டியிருக்கான். 51 சுள்ள பாலக்கோம்பையில மட்டும் அனுமதியின்றி செயல்படுது. அதுலயும் பாருங்க, அனுமதியின்றி செயல்பட்டதுக்கு நம்ம சொல்லி நம்ம கேட்டு நம்ம மனு கொடுத்து அந்த நாய் கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்து மொத்தமா எவ்வளவு போட்டிருக்கான் பாருங்க, 2 கோடி 4 லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட ஃபைன். இந்த 51 சுள்ளைக்கும் 2 கோடியே 4 லட்சம் ரூபாய் ஃபைன். 7 மாசமா கட்டிக்கிட்டு இருக்காங்க, இவங்களும் வாங்கிட்டே இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, 7 வருஷம் 7 மாசமா இவனும் கேட்டுக்கிட்டு இருக்கான், அவனும் கொடுக்க மாட்டேங்கான். ஏன் சொல்லுங்க? சுள்ளக்காரங்க பெருத்த நட்டத்துல இருக்காங்க. 3 மாசமா நீங்க சுள்ள பிரச்சனை பண்ணி ஓட மாட்டேங்குது, வண்டி எடுக்க முடியல, பெரும் நட்டமா இருக்கு. என்னடான்னு கேட்டா 1 கோடி 1 கோடி மண்ணுல போட்டிருக்கு, எங்க வாயிலே மண்ணள்ளி போடுறது இல்ல, 1 கோடி அப்படிங்க. இல்ல 1 கோடி போடுற அளவுக்கு அவன் தொழில பாருங்களேன், ஆளாளுக்கு 1 கோடிக்கு மண்ணு 2 கோடிக்கு மண்ணு குமிச்சு வச்சிருக்கான். இன்னும் மண்ணுன்னு சொல்ல வாயிலே போடு, கோடி கோடின்னு சொல்லுங்க. கோடி கொள்ளைகளை கோடிகளை கொள்ளையடிக்கும் மனக்கொள்ளை அதெல்லாம் சொல்லக்கூடாது, பணக்கொள்ளனே சொல்லுங்க. அவன் அப்படிதான் சொல்றான். இன்னும் உங்க வாயில மண்ணு உள்ள 3 கோடி ரூபா கட்டிக்கு வாங்கி போட்டு வச்சிருந்தனே, இப்படி என் வாயில மண்ணள்ளி போடுறீங்களா கேட்காம அவன் எங்க ஊர்லயே கேட்டானே. இப்ப நினைச்சு பாருங்க, இந்த 51 பேரும் அரசுக்கு உட்பட்ட கமிஷனே இப்ப வாங்க வேண்டிய ஃபைனே 2 கோடி தான். அதை கம்மி பண்றதுக்கு எவ்வளவு வாங்கியிருப்பாங்க இவங்க? யோசிச்சு பாருங்க. இந்த 2 கோடியை கலெக்ட் பண்ற மாதிரி இருக்கிறதுக்கு எவ்வளவு வாங்குவாங்க? மனு போடுறேன்னு சொல்லலாம் திமுக நாம் தமிழர்காரன், எனக்கு நியூஸ் வந்திருக்கு, தடுக்கணுமா வேண்டாமா? நாளைக்கு வந்து பார்த்துட்டு போ. இங்க வருவியா? அவன் 2 மாசம் ஒழுங்கா மதிக்க மாட்டான் சொல்லக்காரன். உடனே நாம் தமிழர் கட்சிக்காரன் பாரு, தம்பி நாளைக்குலா அது என்ன நம்ம எல்லாம் நீங்க ஒண்ணும் இல்ல, அது நாம தம்பி நம்ம எல்லாம் சரியா தான் பண்றோம், கலெக்டர் சரியில்லை, நீங்க ஒரு மனுவை போட்டு விடுங்க நான் பாத்துக்கிறேன். இவன் மனுவை நம்மாலு விஓ எல்லாம் நல்லா தான் இருப்பாங்க, இருக்கும் தாசார் தங்கமா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் மனுவை போடுவான் கலெக்டருக்கு. அந்த மனு யார்கிட்ட வரும்? தாசார் தான் வரும். அவன் எடுப்பான், ஹலோ ஹலோ ஹலோ, நம்ம பொண்ணுரங்க சொல்லையா வாங்க, நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு மனு போட்டிருக்கேன். அவன் குப்பர் அடிச்சு ஓடி வந்து ஓடியாரோம். இதுக்கு தான் சொன்னேன், நேத்தே கூட்ட வந்தியா, இப்ப மனு வந்துருச்சு பாத்தியா, கொடுத்துட்டு போ பாத்துக்கிறோம். இவர் ஒண்ணு தம்பி தம்பி மாரிமுத்து நல்ல வேலை செய்ய, கலெக்டர் உடனே போன் போட்டாரு. ஒரு மாசத்துல கட்டுட்டாரியா நம்மால. நம்ம மனு போட்ட மனு எப்படி வேலை செய்யுது பாருங்க, எப்படி வேலை செய்யுது. தாத்தார் பையில 1 லட்சம் ரூபாய் போய் உட்காருது எப்படி. ஆனா அதையும் மீறி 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 மனு போட்டு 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 தான் இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் 40 சுள்ள 50 சுள்ளன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுக்க இந்த மண்ணை ஏமாற்றுகிற செங்கல் சூளையும் கல்குவாரி மூடிட்டு வந்துகிட்டே இருக்கோம்னா எங்களோட போராட்டம் எப்படிப்பட்டதுன்னு நினைச்சு பாருங்க. நாங்க மனு கொடுக்க கொடுக்க காசு தான். காவல்துறை இங்க கஞ்சா விற்கிறான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கஞ்சா வித்தவனுக்கு போன் போது மதிவானம் போன் பண்றேன் அப்படின்னு அவன் அருவாளத்துக்கிட்டு எங்க வீட்டுக்கு வரான். டேய் நான் இவனுக்கு தானடா போன் பண்ணேன், அவன் போன் தலைவரா அப்படின்னு எனக்கு தெரியாத தலைவரா அப்படிங்க அவன். டேய் இன்ஸ்பெக்டர் பேசுது, அவன் களவாணி பயலுக்கு எப்படா போச்சு. இந்த தஞ்சாவூர் பக்கம் சாராயம் கள்ளச்சாராயம் வித்து சாராயம் வித்துட்டான்னு சொல்லி அவன் சொல்லி கொடுத்துட்டான். உள்ள போயிட்டு வெளியே வந்து அவன் 2 பேரும் வெட்டி கொன்னுட்டான். கொன்னுட்டானா இல்லையா? புதுக்கோட்டையில மணல் கொள்ளையடிக்கான்னு சொல்லி ஒருத்தர் மனு போட்டுக்கிட்டே இருந்தாரு, அவன் லாரி ஏத்தி கொண்டு போயிட்டான். அப்ப என்ன பாதுகாப்பு? என்ன சொல்ல வரான்? மூடிட்டு உன் வேலையை பாருன்னு சொல்ல வரான். நீ வேற வேலை பார்க்க கூடாது, கவர்மெண்ட் நாங்க பாத்துக்கிறோம், எப்படி எங்களுக்கு தெரியாதா? அவங்க மிரட்டுறாங்க. அப்ப நீ ஒரு இங்க ஒருத்தனை மிரட்டுறது, இங்க ஒருத்தனை குத்துறது, இந்த படுகொலைக்கு எதிரா எவனாவது வாய் வந்து பேசணும்ல? எதிர்கட்சிக்காரன் யாராவது பேசுறானா?
பேசுறானா? இப்ப எல்லாரும் எதிர்கட்சி பேசுறாங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்ன பேசுறான்? சீமானை எப்படியாவது இந்த தேர்தல் காலத்துல இருந்து எப்படி அகற்றிடலாம், சீமா அப்படியா, சீமா இப்படியா, சீமா அப்படியா. எங்க ஆளு கூட கேட்டாங்க, என்னண்ணே அண்ணனை பத்தி இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய், 2010ல இருந்து இந்த கட்சியில இருக்கும் போது எங்கடா நம்மளை தொலைக்காட்சியில காட்ட மாட்டாங்களா, நம்ம கட்சியா சொல்லிட மாட்டாங்களா, சீமாங்கிற பேரை சொல்லிட மாட்டாங்களா? 234 வேட்பாளர் அறிவிக்க ஒரே மேடையில 7 லட்ச ரூபா கொடுத்தாதான் ஒரு மணி நேரம் லைவ் போடுவோமாங்க. அதுலயும் தலைவர் படம் இருந்துடக்கூடாது, அதை ஓரமா வச்சிடணும், அது இருந்தா டிவியில காட்ட முடியாது அப்படின்னு அவங்களா இன்னைக்கு ஓடி ஓடி 24 மணி நேரம் லைவ் போடுதாங்க. சீமா எங்க வராரு, சீமா எங்க போறாரு, போடு போடு. அதுலயும் பாருங்க, அவர் வழக்கு விசாரணைக்கு போய் நிக்கிற 6:30 மணிக்கு வாரன்ட்டான். வந்து நின்னவன வராதுங்க, ஒரு 10 நிமிஷம் லேட்டாங்க, ஒரு அரை மணி நேரம் லேட்டா வாங்க, ஒரு 10 நிமிஷம். என்னடான்னு கேட்டா, முதலமைச்சர் பேசிக்கிட்டு இருக்காரு பிறந்த நாள் கூட்டத்துல, டிவி லைவ்ல யாருமே பார்க்க மாட்டேங்காங்க, லைவ் முழுக்க உங்களே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சீமா ஜீமா ஜீமான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டீங்கன்னா எல்லா பேரும் உங்களை தான் பார்ப்பான், முதலமைச்சரை பார்க்க ஆளே இல்லாம போயிரும். அதனால கொஞ்சம் பொறுமையானாங்க. சரி பொறுமை காப்பன்னு ஒரு மணி நேரம் காத்தான், அப்பயும் 79 பேர் தான் பார்த்துருக்காங்க. யார? ஸ்டாலின் பேசுனதா கேட்கிற மாதிரியா பேசுறீங்க, இல்ல கேட்கிற மாதிரியா பேசுறீங்க, இல்ல என்ன அப்படி தத்துவத்தை நீங்க பேசி தள்ளிடுறீங்க? இது வரைக்கும் இந்த 4 வருஷத்துல நீங்க மைக்கு பிடிச்சி புளிஞ்சது என்ன? ஒரு புத்தகம் போடுங்களேன் பாப்போம். இல்ல போடுங்க, நாங்களும் படிச்சுதான் பார்க்கமே. 10 கூட்டம் நடத்திட மாட்டோம் அதை வச்சா. அந்த ஐயோ அவ்வளவு கேவலமானவன் நான் கிடையாது. நீ வர மிமிக்கிறனாலும் ஸ்டாலின் மாதிரி பண்ண சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் வேண்டாம். ஏற்கனவே குரல் கருணாநிதி மாதிரி ஆகி போச்சு. நான் தாத்தா ஆயிட்டேன், எப்படி இப்ப அப்பா வருது? அப்ப நீங்க பாருங்க, ஒரு முதலமைச்சரோட பிறந்த நாள் உரைய பார்க்க வக்கில்ல, ஆள் இல்ல, எல்லாரும் ஜீமா ஜீமா ஜீமா. இப்ப எரியுது, ஐயோ தேவையில்லாம விசாரணைக்கு வர சொல்லிட்டோமோ, தேவையில்லாம விசாரணைக்கு வர சொல்லி இப்படி டிவி முழுக்க அவனை காட்டிட்டாங்களா, அதோட நிப்பாட்டி முடிஞ்சு போச்சுல. வா சந்திப்போம். இது என்னங்க, இது என்னங்க வழக்கு? பெரியார பத்தி பேசணும் 70 வழக்கு போடு, அதுல கூட கைது செய்ய. ஆஹா, அதுல பண்ண மாட்டோம், அதுல பண்ண நீங்க பெரிய ஆள் ஆயிருவீங்க, பொம்பளை பிரச்சனை தூக்கி போட்டதா நீங்க அவமானம் ஆயிருவீங்க. அடேங்க அப்பா, நான் வச்சிருக்கல உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் கொட்டிருக்குல்ல, போ உச்ச நீதிமன்றத்துல போய் தமிழ்நாடு அரசு பதில் சொல்லிட்டு வா. இந்த பிப்ரவரி முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு மார்ச். இது வரைக்கும் போக்சோ என்ன தெரியுமா? 147 போக்சோ தமிழ்நாட்டுல பதிவாயிருக்கு இன்னைக்கு வரைக்கும் 2 மாசத்துல 147 போக்சோ. போக்சோனா என்ன? பெண்களுக்கு எதிரான பாலியல் பலாத்காரத்துக்கு எதிராக உங்களுக்கு சட்டம். 147 வழக்கு இப்படிதான் நடக்குதா? இப்படிதான் நடத்திக்கிட்டு இருக்கியா? இதுல வேற நம்ம மயிலாடுதுறையில ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர், அடேங்கப்பா, படிப்புல பெரிய படிப்பு, கலெக்டர் படிப்பு வேற, அவர் ரொம்ப அறிவாளி. 3 வயசு குழந்தை ஒரு பையன் பாலியல் துன்புறுத்தல் கொடுத்திருக்கான். அவங்க பொது மேடையில் நின்னுட்டு அந்த கேஸ்ல நீங்க அவசரப்படக்கூடாது. அந்த குழந்தை அந்த பையன் மேல எச்சி துப்பி இருக்கு, அதனாலதான் அவன் பாலியலுக்கு இது பண்ணிட்டான். அந்த பிள்ளை மேல தப்பு இருக்கு. யாரு இதை சொல்றது? கலெக்டர் மயிறு. இப்ப தூக்கி என்ன பண்ணிட்டாங்க? என்ன பண்ணிருக்காங்க? அவரை மாத்திருக்காங்க. அவருக்கு சஸ்பெண்டும் கிடையாது, அவருக்கு வேலை நிற்கவும் கிடையாது. இவர் அடுத்த மாவட்டத்துல என்ன சொல்வாரு? 2 வயசு பிள்ளை எச்சி துப்புல தடவி இருக்கு அப்படிம்பாரா இல்லையா? ஒரு யோக்கிய நான் மாறிடுவாரா? ஒரு கலெக்டரே இந்த சிந்தனையாங்க. என்ன ஆட்சின்னு பாருங்களேன். இப்படிதானே இருக்கும். இதுல என்ன சிக்கல் தெரியுமா? நேர்மையா வேலை செய்யக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு மதிப்பு இல்லாம போயிடுச்சு. இப்ப ஒரு காவல்துறையில, ஒரு வருவாய்த்துறையில, ஒரு கனிமவளத்துறையில, ஒரு மாவட்ட ஆட்சி, ஊரகத்துறை, ஏதாவது ஒரு எவ்வளவு வேலை பார்த்தாலும் வச்சுக்கோங்க, அந்த விஓ மாதிரி அவன் பழக்க தெரியாத பையன், இவன் கலாநிபி எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க. ஒரு ஸ்டேஷன் இருக்குன்னு வச்சுங்களேன், நம்மால் படிச்சு கிடிச்சு வேலைக்கு போயிட்டு சிவாஜி படம் பார்த்திருப்பாங்க, தங்கப்பதக்கம் மாதிரி, வால்டர் வெற்றிவேல் மாதிரி, இப்ப சூர்யா மாதிரி வேலைக்கு போய் நேரம் போயிருவாங்க. அங்க போயிருந்தா அங்கதான் தெரியும். ரோல் கால் எடுக்கும் போது சொல்லுவாங்க, தம்பி ரொம்ப மிடுக்கா நிக்கூடாது, கொஞ்சம் என்ன இப்படி தூக்கிட்டு நிக்கி இறங்கு அப்படிம்பாங்க. இங்க ஒரு ரூல்ஸ் இருக்குப்பா, இப்படிதான் வேலை பார்க்கணும். அவன் யோசிச்சு யோசிச்சு முட்டி முட்டி பார்ப்பான். இந்த திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்துல பிரபாகரன், சைலேஷ் 2 பேர் வேலையை விட்டு போனாங்க பாத்தீங்களா? ஏன் காவல்துறையில அவ்வளவு திருமணம் இருக்குன்னு வேலை விட்டு போனதுக்கு அவன் என்ன சண்டை தெரியுமா? சைலேஷ் தூக்கி என்ன பண்ணாங்க? சைலேஷ்ங்கிற காவல்துறை தூக்கி போக்சோ சட்டத்துல உள்ள போட்டாங்க. கூட வேலை பார்த்த சக போலீஸ் அதிகாரிகளே அவன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள போட்டாங்க. அதே போல சேலத்துல ஒரு பையனை தூக்கி உள்ள போட்டாங்க. ஒரு என்னடான்னு பார்த்தா போக்சோல உள்ள போயிருக்கான். என்னடா அவன் பின்னணி எடுத்து பார்த்தா 2 மாசத்துக்கு முன்னாடி எஸ்ஏ செவுட்டுல அடிச்சிருக்கான். நீ வேலை பார்த்த ஒபே the order, அவ்வளவுதான். அரசு துறையா obey the order. Obey the order தாண்டி வந்துட்டியா உன் மேல வழக்கு. அப்ப யாராவது போலீஸ் போய் இந்த கனிமவளத்தை நிப்பாட்டுமா? நிப்பாட்ட மாட்டாங்க. ஒரு விஓ நிப்பாட்டு வரா? நிப்பாட்ட மாட்டாங்க. அப்ப யார்கிட்ட அதிகாரம் இருக்குது? இந்த அரசியல்வாதிகள்ட்ட தான் அதிகாரம் இருக்குது. அப்ப அவன் செய்ய சொன்னாதான் இந்த காரியம் நடக்கும், அவன் நிறுத்த சொன்னாதான் இந்த காரியம். அப்ப சாவி முழுக்க யார்கிட்ட இருக்குது? அரசியல்வாதி. இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு ஒரு ஊர்ல 51 சுள்ளை தெரியாம நடக்குனா அதுக்கு காரணம் இன்றைய ஆளுங்கட்சி தான்.